சிவனே போற்றி, சித்தர்களே போற்றி. யாவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, நான் திருமூலர் சித்த வைத்திய சேவை மையம், சரவாங்கி வைத்தியசாலை, தருமபுரி. என்னுடைய YouTube channel Ravanan Siddha. Google சர்ச்சில் திருமூலர் சித்த வைத்திய சேவை மையம் தருமபுரி. இந்த ப இந்த பதிவிலே ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் மற்றும் எஸ்எல்இ பற்றிய செய்தியினை பார்ப்போம். நான் இப்பொழுது பார்க்கக்கூடிய நோயாளிகளில் அதிகமான பேர் வந்து ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் என்ற ஆங்கிலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ் என்ற நோயாளி நோயாளியும் சைட்டிகா என்ற நோயாளியும் ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் பாதிப்புள்ளவர்களுக்கு எல் ஃபோர் எல் ஃபைவ் ஆகிய முதுகு தண்டுவிட இணைப்பிலே பாதிப்புகள் ஏற்ப ஏற்பட்டு மிகுந்த துன்பத்தினை கொடுக்கிறது. ஆகவே மூட்டு வலி என்று வந்தாலே, அவர்களுக்கு மூட்டு வலி என்று தெரிந்தாலே முதலில் நீங்கள் பரிசோதனை செய்ய செய்ய வேண்டியது ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் என்ற பரிசோதனையும் எஸ்எல்இ உள்ளதா என்பது பற்றிய பரிசோ பரிசோதனையும் இரத்த மாத மாதிரி பரிசோதனை செய்கின்ற பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட மூட்டு வலி என்பது தெரியும். மற்ற சாதாரணமான மூட்டு மூட்டு வலி அல்ல அல்லது வயது முதிர்வின் காரணமாகவும் கால்சியம் விட்டமின் டி த்ரீ குறைபாடுகள் காரணமாகவும் வரக்கூடிய மூட்டு வலியினை சாதாரணமாக நாம் வந்துட்டு சரிப்படுத்திடலாம். ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் ஆகிய முள்ளழல் தண்டுவட வாதம், வைகிருதவாதம், மரணவாதம் இப்படிப்பட்ட வாத நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதுகுத்தண்டிலேயும் இடுப்பு பகுதியிலேயும் வலியானது அதிகமாக ஏற்படும். கழுத்து முதுகினை திருப்ப முடியாதபடி ஒன்றுடன் ஒன்று முதுகு முள்ளெழு முள்ளு முள்ளெலும்பானது ஒன்றோடு ஒன்றுடன் ஒன்று பீஸ் ஆகிட்டு இணைந்து கொள்ளும். திருப்பதற்கு இயலாதது, திரும்பி திரும்பி பார்க்கக்கூட முடியாது. அப்படிப்பட்ட துன்பத்தினை கொடுத்து கொடுத்து கொடுத்துவிடும். ஆகவே நான் சொல்லக்கூடிய கருத்தினை சற்று உள் உள் வாங்கி கொண்டு மூட்டு வலியால் துன்பப்படக்கூடியவர்கள் முதலில் இந்த பரிசோதனை செய்தால் எதிர் எதிர்காலத்திலே பயமின்றி வாழலாம். H L A B twenty seven S L E என்ற பரிசோ பரிச பரிசோதனை செய்த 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 பின்பு அவற்றுக்கான பயிற்சியுடன் மருந்தினை மேற்க மேற்கொண்டால் எதிர்காலத்தில் எவ்விதமான தாக்கமும் நோயுடைய கடுமையும் ஏற்ப ஏற்படாது. ஆரம்ப காலகட்டத்திலேயே நாம் அந்த நோயினை புரிந்து கொண்டு பாதுகாப்பாக இருந்து விடலாம். இல்லை என்றால் நீங்கள் எதிர்பார்க்காத துன்பத்தினை அந்த நோயானது உங்களுக்கு கொடுத்து கொடுத்துவிடும். ஆகவே ஆரம்ப நிலையிலே அந்த நோயினை கண்டறிந்து அவற்றை அவற்றுக்கான சிகிச்சையினை மேற்கொள்ளும்படி தங்களை அன்போடு கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதை பற்றிய தகவல் வேண்டும் வேண்டுமென்றால் என்னுடைய யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் சேனலை பார்த்து நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் அதை சார்ந்திருக்கக்கூடிய கேள்வியினை என்னிடத்தில் கேட்கலாம். என்னுடைய phone number nine double four three double seven eight double seven one அல்லது double nine double four three eight one seven seven one என்ற செல் செல்பேசி எண் எண்ணிலே எப்பொழுது வேண்டுமானாலும் தொடர் தொடர்பு கொண்டு உங்களுடைய நோ நோய்க்கான காரணத்தையும் நோய்க்கான சிகிச்சையினை மேற்கொள்வது எப்படி என்பதை என்பதை பற்றியும் அதற்கு அதற்கான கட்ட கட்டணத்தை பற்றியும் எவ்விதமான சந்தேகம் இருந்தாலும் என்னிடத்தில் கேட்டு தெரிந்து தெரிந்து அவற்றுக்கான சிகிச்சையினை மேற்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிவனே போற்றி, சிவனே சாட்சி, சித்த சித்தர்களே துணை. ஓம் நம சிவாயம்.